என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆத்மானந்த சாமி.
சாமி, இந்த கஷ்டம் வந்து
ம்.
எப்பயுமே கஷ்டமே வருது. அது எதனால் வருது?
இல்லை இல்லை, கஷ்டமும் இன்பமும் துன்பமும் கலந்து கலந்து தான் வரும்.
சின்ன வயசுலேருந்தே.
ஒட்டுக்கா ஒரே மாதிரி வராது.
ம்.
அதுதான் பேர் சொல்ல, 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
அப்படி இப்படி ரெண்டும் கலந்து கலந்து தான் வரும்.
ம். அது
நம்ம செஞ்சு, அதாவது வந்து புண்ணியமே பண்ணியிருந்தால் சுகமாகவே இருப்போம், பாவமே பண்ணியிருந்தா கஷ்டப்பட்டுனே இருப்போம்.
ம்.
ஆனால் பாவம் புண்ணியம் கலந்து செஞ்சவங்க தான் பூமியில் இருக்கிறாங்க. அதனால தான் மாற்றி மாற்றி கலந்து கலந்து வருது. ஒரே மாதிரி யாருக்கும் வராது.
ம்.
யார் வந்துக்கிறாங்க சொல்லுங்கள்?
ஆனால் இது வரைக்கும் என்னுடைய இதில் வந்து நான் சொல்கிறேன், சின்ன வயசுலேருந்தே நான் பிறந்ததே வந்து ரொம்ப அபூர்வம்ன்றாங்க பெரியவங்க சொல்கிறாங்க.
ஆ.
அது இன்னைக்கு போயிடும், நாளைக்கு போயிடும் இது அப்படின்னு சொல்லி தான் என்னைய வந்து பிறந்து பிறந்து நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே அந்த மாதிரி தான்.
ம்.
நான் வந்து இது போயிடும், மாமாவே வந்து சொல்லுவாராம் அப்போல்லாம், இது வேலை முடிஞ்சிடும், நாளைக்கு காலையில் இருக்காது, எல்லாருக்கும் வந்து இப்போ சொல்லி அனுப்பிச்சிடுங்க, அவ்வளோதான் இது அப்படின்னு என்னைய சொன்னாங்க.
ம். அது சொல்லுங்க. ஆனால் சாவல இல்லை, உயிரோடு தானே இருக்கிறேன்.
ஆ, சாகலை.
ஆனால் இந்த மாதிரி நாம் இந்த பூமியில் என்ன வேலை செய்ய வந்தோமோ அந்த வேலை செஞ்சுட்டு தான் போய் ஆகணும்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் நீங்களே நினச்சும் போக முடியாது, யாரும் தள்ளியும் விட முடியாது.
ம்.
ஐயா சொல்லி பார்த்தோம்னா கடலே தூக்கி போட்டாலும் மீண்டு வெளியே வந்துடுவேன்.
ம். அது நிறைய
விமானத்தில் வெடித்தா கூட ஒருத்தன் தப்பிச்சு வந்துடுவான்.
இல்லை, அதெல்லாம் அனுபவிச்சுக்கிறேன் நான். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
அந்த மாதிரி அந்த அது ஆமாம்.
அதாவது கடல் மாட்டிக்கிறேன், பில்டிங் மேலே விழுந்துருக்கிறேன்.
ஆ. ம்.
ஆனால் அதிலலாம் நான் மீண்டு வந்திருக்கிறேன். நிறைய ஆக்சிடெண்ட்டில் இதாகிருக்கிறேன். அதெல்லாம் ஒன்றுமே கூட அடிபடாமல்.
அதெல்லாம் அதான் அதான் அதெல்லாம் நீங்கள் எப்படி எப்படிலாம் வரணுன்றது விதி. அது பிறகு தானாகவே நடக்கும்.
ஓ. ம்.
அது நீ நாசமாக போனால் நீ போக மாட்ட, நல்லா இருந்தால் நல்லா இருக்க மாட்டேன்.
ம்.
அது நாம் செஞ்ச வினைகள் நம்மளுக்கு தகுந்த மாதிரி தான் வரும்.
அது ஆ.
ஆனால் அவன் நினச்சிட்டாங்க, ஐயோ என்னை திட்டிட்டான், என்னை சாபம் விட்டான். சாபம்னு ஒன்று கிடையாது, வரணும் ஒன்று கிடையாது.
ம்.
நாம் ஏற்கனவே போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோமோ அதை அனுபவிச்சுட்டுக்கிறோம்.
ம்.
அதுதான் நிஜம்.
நம்ம என்ன தான் முயற்சி பண்ணி எதனா ஒரு காரியம் ஒரு நல்லது செய்யலான்னு போனோம்னா அது நடக்கிறதே இல்லை சாமி. அது ம்.
சரி, இப்போ ஒருத்தர் இருக்கிறாங்க, நீ அவங்க ஒரு 10 ரூபா தரணுன்னா அதனால் வாங்கணும்னு நினச்சா தான் நீ கொடுக்க முடியும்.
ம்.
வாங்கலைன்னா அதே மாதிரி ஒரு சாப்பாடே கொண்டு போய் கொடுக்குற, நீ கொடுத்தா வாங்கி சாப்பிட்ணும் அவங்க விதி இருந்தால் மட்டும் வாங்கி சாப்பிடுவாங்களா, வாங்க மாட்டாங்க.
கொடுக்க முடியாது. ம்.
நீ கொடுத்தா கொண்டு போய் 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 போயின்னு வந்துடுவாங்க.
ஆமாம். ஒரு சிலர் அப்படி சொல்லிடுறாங்க.
இப்போ நாங்கள் ஒரு கோயிலுக்கு போனோம், ஒரு 4 பேர் சாப்பாடு தரலன்னு சாப்பாடு வாங்கணும்.
அதெல்லாம் வேணாம். ஆ. ம்.
ஒருத்தன் எனக்கு தேவையே இல்லைன்றான், ஒருத்தன் கொடுன்னு கேட்குறான்.
ஆ. ம். ஆமாம்.
அப்போது நாம் கொடுத்தா வாங்கணும்னு இறைவன் ஒரு ஆள் அனுப்பி விடுவான், இல்லைன்னா வர வேலை நடக்காது.
ஆ.
நாம் நினச்சிக்கிறோம், அதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாது.
ம்.
நாம் அதை போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
நம்ம ஒரு நம்ம ஒரு பொம்மை மாதிரி.
ஆமாம், அது அங்கே ஏற்கனவே டிசைன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சிப்பில் நம்ம என்னென்ன பதிவு வச்சுக்கிறோமோ அந்த பதிவு தான் ஓடும்.
ம்.
புதுசாக வரப்போதா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை பதிவு பண்ண வாழ்க்கை, இறைவனால் பதிவு பட்ட வாழ்க்கை.
ம்.
இந்த நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு இவ்வளோ நேரத்துக்கு இப்படி நடக்கணும்னு ஏற்கனவே டிசைன் பண்ணி அனுப்பிட்டான். நம்ம மனசு அதை விட்டு வேறு என்ன வேணும்னு தோணுது, அதெல்லாம் வர நடக்காது.
ஆ.
அதுதான் உண்மை. ஆனால் அது புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
அதுதான்.
அதுதான் இது ரொம்ப நாளாக கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். அதுதான் சரி கேட்கலாம் அப்படின்னு.
கேளுங்க, ஏதோ நம்ம பேசுறதை யாரோ அதான் சொன்ன மாதிரி நாம் பேசுகிற பேச்சு யாரோ ஒருத்தருக்கு புதிய புரோஜனமாக இருக்கணும். அதாவது உபதிரமாக இருக்கக்கூடாது, உபகாரமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
உபத்திரமா.
அந்த மாதிரி ஏதோ நம்மளாம் பேசுவோம், எதுவும் செய்யலாம், அவ்வளோதான்.
90% நான் கஷ்டத்தை தான் இன்றைக்கி வரையும் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன் தவிர அந்த
கஷ்டமே அனுபவிக்கணும்னா உண்மையிலே தப்பு செய்ய தோணாது உனக்கு.
ம்.
ஐயா என்ன சொன்னாருன்னா, கடவுள் நெருங்க நெருங்க அவங்க துன்பப்பட்டு தான் ஆகும்.
ம்.
துன்பப்பட்டால் பரவாயில்ல, நம்ம சுத்த பொருள் ஆகிறோம்ல.
ம்.
இப்போ தங்க பூமியிலேருந்து மண்ணிலேருந்து தான் எடுக்கிறாங்க தங்கத்தை.
ம்.
அதை 6 முறை போட்டு அந்த நெருப்பில் கொதிக்க வச்சு 6 உடம்பு போடுறேன்னு 6 முறை போடுறாங்க.
ஆமாம்.
6 முறை முடிஞ்ச பின்னா தான் ஒரு பெண்ணோட கழுத்தில் நகையாக வந்து மின்னுது. இல்லைன்னா நம்ம அது மாதிரி இப்போ உடம்பு போடுறாங்க, நம்மளுக்கு எல்லாம் நம்ம சுத்தப்படுத்துகிறாங்க இறைவன்.
முன்ன அதுக்காக தெரியும். ம்.
நல்ல வேலை போகலாம், அவ்வளோதான். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.